அன்புள்ள நண்பர்களே, தேவா தொலைக்காட்சியுடைய ஆதரவாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு நிறைந்த வணக்கங்களை கூறிக்கொள்கிறேன். தேவா தொலைக்காட்சி ஆரம்பிக்கப்பட்டு ஆறு ஆண்டுகள் நிறைவு பெற்று செப்டம்பர் எட்டாம் தேதி ஏழாவது ஆண்டிலே அடியெடுத்து வைக்கின்றோம். இந்த மகிழ்ச்சியான வேளையிலே தேவா தொலைக்காட்சியிலே பணிபுரிகின்ற அத்தனை பணியாளர்களுக்கும் தேவா தொலைக்காட்சிக்கு துணை புரிகின்ற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் கூறிக்கொள்கின்றேன். பல ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ்நாட்டிலே கத்தோலிக்க தொலைக்காட்சி சேனல் ஒன்று இல்லை என்று கூறப்பட்ட பொழுது என்னுடைய ஆலோசனையின்படி அன்னை தொலைக்காட்சி என்ற தொலைக்காட்சி ஆரம்பிக்கப்பட்டது. அது நாளடைவிலே வளர்ந்து வேற்று வடிவத்திலே தேவா தொலைக்காட்சி என்று இன்று வலம் வந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய முதல் முயற்சியை தொடர்ந்த பிறகு ஒரு சில கத்தோலிக்க தொலைக்காட்சி சேனல்கள் ஆரம்பிக்கப்பட்டு வெற்றியோடு நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஆகவே கத்தோலிக்க விசுவாசத்தை ஊடகத்தின் வழியாக மக்களுக்கு எடுத்துச் சொல்ல இல்லந்தோறும் இளைய இறையாட்சி என்ற நல்ல ஒரு கொள்கையோடு இலட்சியத்தோடு தேவா தொலைக்காட்சி தன்னுடைய பணியை செய்து கொண்டு வருகிறது. தமிழகத்திலே கன்னியாகுமரி மாவட்டம், நெல்லை மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், தென்காசி பகுதி, கேரளாவிலே தென் கேரளா மற்றும் பாண்டிச்சேரி போன்ற பகுதிகளிலே இந்த தொலைக்காட்சியை மக்கள் கண்டு மகிழ்கின்றார்கள். உலகமெல்லாம் உள்ள மக்கள் யூடியூப் வழியாக, ஃபேஸ்புக் வழியாக, பிற மக்கள் ஊடகங்கள் வழியாக தேவா தொலைக்காட்சியுடைய நிகழ்வுகளை பார்த்து கொண்டிருப்பதை காணும் பொழுது மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம், பெருமை அடைகின்றோம். ஆகவே தேவா தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். ஏழாவது ஆண்டிலே அடியெடுத்து வைக்கின்ற இந்த வேளையிலே தேவா தொலைக்காட்சிக்கு நீங்கள் உங்களுடைய முழுமையான ஆதரவை கொடுக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். புனித தேவசகாயம் பொதுநிலையினருடைய பாதுகாவலர், அவருடைய புகழை பரப்புகின்ற விதமாக முற்றிலும் பொது நிலையினரால் நடத்தப்படுகின்ற ஒரு ஊடக நற்செய்தி பணி இது. ஆகவே தொழில் நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள், பங்கு மக்கள் என்று உங்களுடைய முழுமையான ஆதரவை கொடுத்து இந்த தொலைக்காட்சி இன்னும் வளர வேண்டும், சிறக்க வேண்டும் என்று நீங்கள் உதவ வேண்டும் என்று உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள்.